Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய வார்த்தை மகத்துவமானது. அது போன்ற ஒரு அற்புதமான இந்த உலகத்திலே மிக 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 ஒரு அற்புதமானது தேவனுடைய வார்த்தை. நாம் இன்று அப்போஸ்தலர் பணி 18ஆம் அதிகாரம், இந்த 18ஆம் அதிகாரம் ஒரு தோண்ட தோண்ட ஒரு புதையல் வருவதை போல ஒரு அற்புதமான அதிகாரமாய் அப்போஸ்தலர் பணியிலே இந்த அதிகாரம் இருக்கிறது. திருத்தூதர் பணி 18வது அதிகாரத்திலே கிலாவுதி ராயன் என்ற ஒரு ராயன், அவனுடைய இருதயத்தை ஆண்டவர் அவனுடைய கடினப்படுத்துகிறார். அந்த கிலாயுதின் ராயன் யூதர் எல்லோரும் ரோமாபுரி பட்டணத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஒரு கட்டளையிடுகிறான். அவன் அப்படி கட்டளையிட்ட பொழுது அந்த பட்டணத்திலிருந்து அக்கிலா பிரிஸ்கில்லா என்ற தம்பதியர், அவர்கள் ஒரு யூதர்கள். அவர்கள் நாம் தான் யூதர்கள் வெளியேற வேண்டும் என்ற அந்த கட்டளைக்கு இணங்கி அவர்கள் கொரிந்து பட்டணத்துக்கு வருகிறார்கள். இத்தாலியை விட்டு அவர்கள் கொரிந்து பட்டணத்துக்கு வருகிறார்கள். அப்படி அவர்கள் வருகின்ற பட்சத்திலே பவுலு அந்தனேயா பட்டணத்திலிருந்து கொரிந்து பட்டணத்துக்கு வருகிறார். இப்பொழுது சினகாக்கிலே தொழுகை கூடத்திலே அவர்களை பவுல் சந்திக்கிறார். சந்தித்து அவர்கள் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் இருக்கிறதை கண்டு, ஆண்டவருடைய சித்தத்துக்கு அவர்கள் இணங்கினவர்களாய் இருக்கிறதை கண்டு அவர்களிடத்திலே அவன் உரையாடத் தொடங்குகிறான். அப்படி அவர்கள் உரையாடும் பொழுது அவர்கள் கூடாரம் செய்கிறவர்கள். பவுலும் ஏற்கனவே கூடார தொழில் செய்தவராய் இருந்தபடியால் அவர்களோடு இணைந்து அவர்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த கொரிந்து பட்டணத்திலே பவுலுக்கு ஏற்படுகிறது. இப்படி அவர் அவர்களோடு சேர்ந்து அந்த கொரிந்து பட்டணத்திலே அந்த கூடார வேலை செய்து கொண்டு சாயந்தர வேளையிலே அங்கு இருக்கிறவர்களிடத்திலே தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்கிறார். இந்த அருமையான அக்கிலா பிரிஸ்கிலாவுக்கும் தேவனுடைய வார்த்தையை சொல்லி அவர்கள் ஏற்கனவே தேவனுக்கு ஏற்றவர்களாய் இருந்தாலும் இன்னும் அவர்களை ஸ்திரப்படுத்துகிறான். ஒரு நாள் அன்று அவன் சினாகாக்கிலே தொழுகை கூடத்திலே தேவனுடைய வார்த்தையை போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது வசனம் வரும், பவுல் ஆவியிலே வைராக்கியம் கொண்டு என்று வரும். அப்போது என்றென்றால் ஆவியிலே வைராக்கியம் என்று என்ன சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவருடைய ஆவியை ஒதுங்கிவிட்டு தேவனுடைய ஆவியானவர் வைராக்கியமாய் அந்த உபதேசத்தை செய்கிறார் என்று அர்த்தப்படும். அப்படி அந்த வார்த்தையை அவர் உபதேசிக்கும் பொழுது அதில் என்ன சொல்கிறார் என்றால், கிறிஸ்துவே, இயேசுவே கிறிஸ்து என்று உறுதியாக உறுதியான முறையிலே ஒரு உபதேசத்தை இங்கு செய்கிறார். இந்த உபதேசை அக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் உற்று கவனிக்கிறார்கள். நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் இந்த உபதேசத்தை கவனமாய் அவர் எப்படி அந்த இயேசுவே கிறிஸ்து என்று அந்த சுவிசேஷத்திலே பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அந்த தகுந்த காரணங்களை சான்று பகர்ந்து அவர் சொன்ன அந்த காரியங்களை எல்லாம் அவர்கள் இருதயத்திலே பதிவு செய்து கொள்கிறார்கள். இந்த இடத்துல நீங்க நல்லா கவனித்துக் கொள்ளணும். கிறிஸ்துவே, இயேசுவே கிறிஸ்து என்கின்ற அந்த உபதேசத்தை தான் ஆவியானவர் வல்லமையாய் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அந்த உபதேசத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அப்படி இருக்கின்ற பட்சத்திலே பவுல் இப்பொழுது அந்த பட்டணத்தை விட்டு வேறொரு பட்டணத்துக்கு போகும்படியான சூழ்நிலை மாறுகிறது. அப்படி அவர்கள் போகின்ற பொழுது வேறொரு பட்டணத்திலே அவர்கள் சந்திக்கிறார்கள். யாரை சந்திக்கிறார்கள்? அப்போலோ என்ற சீசனை கண்டுகிறார். அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் வேதத்திலே சாதுரியவானும் திட்டமாய் உபதேசிக்கணும் வேதத்திலே வல்லவனுமாய் இருக்கிறவர் என்று அப்போலோவை குறித்து ஆவியானவர் மிக மிக அருமையாய் அவரை பற்றி நமக்கு விமர்சிப்பார். அவனை அறிமுகப்படுத்தும் போதே. ஏன் என்றால் அவனுக்கு புதிய ஏற்பாடு சத்தியம் தெரியாது. அவன் திருமுழுக்கு யோவான் இடத்துல தான் ஞானஸ்தானம் வாங்கி அவன் பழைய ஏற்பாடிலே, அதாவது தோரா என்று சொல்லப்படுகிற அந்த 5 புத்தகத்திலே மிக மிக தேறியவனாயிருக்கிறான். அதாவது ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரை இருக்கிற அந்த 5 புத்தகத்தை அவன் படித்து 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 அதிலே வேத பரக்கணன் போல நல்ல தேறினவனாய் இருக்கிறான். அவன் அந்த சினகாக்கிலே பழைய ஏற்பாடை பற்றி உபதேசிப்பதை இந்த தம்பதியர்கள் பார்க்கிறார்கள். இவ்வளவு அற்பமாக தேவனுடைய வார்த்தையை இந்த அப்போலோ உபதேசித்து கொண்டிருக்கிறாரே என்று அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்த பொழுது, ஆனால் அவர்களிடத்திலே போய் பேசும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பற்றியும் புதிய ஏற்பாடு சத்தியத்தை பற்றியும் அவன் அறியாதவனாய் இருந்தபடியால் அவனை அழைத்து சென்று இந்த இரு தம்பதிகளும் கிறிஸ்துவே, இயேசுவே கிறிஸ்து என்ற அந்த வியாக்கியானம் பண்ணின பவுல் வியாக்கியானம் பண்ணதை அப்போலோவுக்கு அப்படியே கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படியே கற்றுக் கொடுத்தவுடன் அப்போலோ அதை தன்னுடைய வேத அறிவினாலே உணர்ந்து கொண்டு இதுவே சத்தியம் என்று அறிந்து கொள்கிறார். அவர்களை அறிந்து கொண்ட பிறகு அவனுக்கு இவர்கள் மற்ற சபையில் இருக்கிற எல்லா சபை மூப்பர்களுக்கும் உத்தரவு கடிதம் எழுதி சபைகளிலே இவன் பிரசங்கிக்க அனுமதிக்க வேண்டும் என்று உத்தரவு கடிதம் எழுதி அனுப்பி கொடுக்கிறார்கள். அப்போலோ ஒவ்வொரு பட்டணமும் சென்று தேவனுடைய ராஜ்யத்தை இயேசு கிறிஸ்துவே, இயேசுவே கிறிஸ்து என்ற அந்த அற்புதமான சுவிசேஷத்தை எல்லா சபைகளிலும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்.
பவுல் சொல்கிறார், பவுல் தனக்கு ஈடாக எந்த சுவிசேஷகரையும் வைத்ததில்லை. ஆனால் ஒரே ஒரு சுவிசேஷகரை தான் வைக்கிறார், அது அப்போலோவை தான். நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான் என்று சொல்வார். அப்படி ஒரு பவுலே பாராட்டத்தக்கதாக ஒரு ஊழியத்தை அப்போலோ செய்கிறார். அப்படி ஒரு மகத்துவமான ஒரு ஊழியக்காரனை உருவாக்குகின்ற அத்தியாயம்தான் இந்த 18வது அதிகாரம். அப்போஸ்தலர் பணி 18வது அதிகாரம். அதை விட இரண்டாவது முறையாக பவுலுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு தரிசனம் கொடுக்கிறதும் இந்த அதிகாரத்தில் தான். பவுலிடத்தில் சொல்லுவார், நீ பயப்படாமல் நீ பேசு, நீ மௌனமாய் இராதே, நீ தைரியமாய் பேசு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், இந்த பட்டணத்திலே அநேகர் எனக்கு இருக்கிறார்கள், நீ பயப்படாதே என்று சொல்வார். அதே போல கல்லியோனிடத்திலே அங்கு இருக்கிற யூதர்கள் எல்லோரும் பவுலுக்கு எதிராக அவன் கல்லியோனிடத்திலே பவுலை அழைத்து செல்வார்கள். அப்பொழுது பவுல் தைரியமாக அவர் தன்னுடைய வாதங்களை வைப்பார். அப்பொழுது கல்லியன் சொல்லுவார், நியாய பிரமாணத்துக்கு எதிராக இவன் பிரசங்கிக்கிறான் என்று குற்றச்சாட்டு வைப்பார்கள். ஆனால் கல்லியோன் சொல்லுவான், நியாய பிரமாணம் என்பது அது உங்களுடைய சட்டம், இது ஒரு பிரமாணத்துக்கும் ஒரு நாமத்துக்கும் உள்ளது, இதை அரசத்தில் உள்ள எனக்கு இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது உங்களுக்குள்ளே தீர்த்துக்க வேண்டியது, இங்கே விட்டு ஓடிப்போங்கள் என்று அவனை விரட்டி விடுவான் என்று வேதம் வசனம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய வாக்கு என்ன சொல்கிறது? நீ பயப்படாதே, உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது என்று ஆண்டவர் சொல்வார். அதே போல பவுலுக்கு எதிராக அவர்கள் 1000 பேர் திரண்டு வந்தாலும் ஒருவனும் அவனுக்கு எதிராக நிற்க முடியவில்லை. அதுவும் இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குறுதி நிறைவேற்றுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். அதுபோல இந்த அற்புதமான ஒரு அதிகாரத்தை நாம் நல்லபடியாக படித்து அதை தியானிக்கும் பொழுது இது இன்னும் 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 தோண்ட தோண்ட புதையலை போல வந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல அப்போஸ்தலர் பணியில் இருக்கிற ஒவ்வொரு அதிகாரத்திலும் நிறைய ரகசியங்களை நம் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆவியானவரிடத்திலே மன்றாடி நாம் இந்த ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொள்வோமா? வேதத்தினுடைய ஆழங்களை நாம் புரிந்து கொள்ள ஆவியானவரிடத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். இயேசுவின் நாமத்தில் என்ற அருமையான நிகழ்வை கொடுத்ததற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன். மிகவும் நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே அப்போஸ்தலர் 18வது அதிகாரத்தை ஆண்டவரே வியாக்கியானப்படுத்த நீர் எனக்கு சித்தம் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து அப்பா இன்னும் அதிகமான வார்த்தைகளை அநேகருக்கு வெளிப்படுத்தும்படியாய் என் ஆவியை நிரப்பும்படியாய் இந்த நேரத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.